இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பொதுவாக நம்ம மாதுளை பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட தோலை தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? ஆனால் இந்த தோலில் தான் பழத்தை விட நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கு அண்ட் இம்யூனிட்டியும் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதை எந்த முறையில் யூஸ் பண்ணால் எஃபெக்டிவாக இருக்கும் அண்ட் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஹெல்த் ரிலேட்டடான ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதுளம்பழத்தோட தோலை காய வச்சு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஹாட் வாட்டரில் கொதிக்க வச்சு அதை குடிச்சு வரணும். இல்லை அப்படின்னா அதை பவுடர் பண்ணாமல் அந்த தோலை மட்டும் காய வச்சு அதை ஹாட் வாட்டரில் கொதிக்க வச்சு அதை நீங்கள் குடிச்சு வரலாம். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு குடிச்சு வந்தீங்க இல்லை 48 டேஸ்க்கு குடிச்சு வந்தீங்க அப்படின்னா PCODக்கான ஒரு நல்ல மருந்துன்னு இதை சொல்லலாம். ஆனால் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் தான் இதை எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் சம்மந்தமான எந்த ப்ராப்ளமும் வராது, கொழுப்புகளை நம்ம உடம்புல சேர்த்துக்கவும் விடாது. அண்ட் முக்கியமாக கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாலும் இது சரி பண்ணிடும். நீங்கள் தொடர்ந்து குடிச்சு வந்தீங்கன்னா இது கண்டிப்பாக நடக்கும். இதை பர்சனலி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபேஸ்லேயும் க்ளோ கிடைக்கும் அண்ட் பிம்பிள் எதுவுமே வராது, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உண்மையாகவே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ப்ளீஸ் நம்ம சேனலை மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. அண்ட் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் பெரிய பெரிய thanks.